குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரா குரு சாசாத் பரபிரம் தஸ்மை சி குருவே நமக ஆஸ்ட்ரோ டிவி ஆகிய நேர்களுக்கு வணக்கம் உங்கள் ஜோதிடர் முருகேசன் பேசுகிறேன் இன்றைய வீடியோவில் தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த மே மாதத்தில் என்னென்ன பலன்கள் நடக்க இருக்கிறது என்பதை பற்றித்தான் இன்றைய வீடியோவில் நாம் பார்க்க இருக்கிறோம் தமிழுக்கு விசுவாசுவருடம் சித்திரை மாதம் பதினெட்டாம் தேதி முதல் வைகாசி மாதம் பதினேழாம் தேதி வரை ஆங்கில தேதிக்கு மே மாதம் ஒன்றாம் தேதி முதல் முப்பத்தி தேதி வரை தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த மே மாத கிரக நிலவரங்களை பார்த்தோமானால் ராசிக்கு நான்காம் இடத்திலே சனி சுக்கிரன் புதன் ராகு ஐந்தாம் இடத்துல சூரியன் ஆறாம் இடத்துல குரு எட்டாம் இடத்துல செவ்வாய் பத்தாம் இடத்துல கேது சஞ்சரிக்கிறார்கள் அதே போல் இந்த மாத கிரக பயிற்சிகளை பார்த்தோம்னா இந்த மாதம் பாருங்கள் முக்கியமான கிரக பயிற்சிகள் இந்த மாதம் நடைபெற இருக்கிறது குரு பகவான் பாருங்கள் மே மாதம் பதினாலாம் தேதி ராசிக்கு ஏழாம் இடத்துல அமர்ந்து உங்கள் ராசியை பார்க்க இருக்கிறார் உங்களுடைய கஷ்டங்கள் எல்லாம் முடிவுக்கு வர இருக்கிறது தனுசு ராசிக்காரர்களுக்கு அதே போல மே மாதம் பதினெட்டாம் தேதி பாருங்கள் ராகு பகவான் ராசிக்கு மூன்றாம் இடத்துல தைரியஸ்தானத்தில் அமர்ந்து உங்களுக்கு அதிகப்படியான தைரியத்தை கொடுக்க இருக்கிறார் இதுவும் பாருங்கள் ஒரு சிறப்பான பயிற்சி தனுசு ராசிக்காரர்களுக்கு அதே போல ஒன்பதாம் இடத்துல கேது இருக்கிறார் மேலும் இந்த மாதம் பாருங்கள் புதன் பகவான் மே மாதம் ஆறாம் தேதி ஐந்தாம் இடத்துல அமர இருக்கிறார் மே மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி ஆறாம் இடத்துல புதன் அமர இருக்கிறார் மே மாதம் பதினாலாம் தேதி சூரியன் பாருங்கள் ஆறாம் இடத்துல அமர இருக்கிறார் இதான் இந்த மாத கிரக பயிற்சிகள் இப்போ தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்கும் பாருங்கள் தனுசு ராசிக்காரர்களுக்கு மே மாதம் பதினாலு தேதி வரையும் ரொம்ப உஷாராக இருக்கணும் மே மாதம் பதினாலு தேதி வரையும் பாருங்கள் அதாவது சில சிரமங்கள் இருப்பதற்கு வாய்ப்பு இருக்குது ஏன் அப்படின்னா குரு பகவான் ஆறாம் இடத்துல சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார் தனுசு ராசிக்காரர்களுக்கு குரு பகவான் உங்கள் ராசிக்கு அதிபதிங்க அவர் ஆறாம் இடத்துல கடன் நோய் வழக்குன்னு சொல்லக்கூடிய ஆறாம் இடத்துல சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார் அப்போ தனுசு ராசிக்காரர்களுக்கு ஆறாம் இடத்துல குரு பகவான் மே மாதம் பதினாலு தேதி வரை இருப்பது புதிய முயற்சிகள் சார்ந்த விஷயத்தில் பாருங்கள் ஈடுபடக்கூடாது மே மாதம் பதினாலு தேதிக்கு அப்புறம் உங்களுக்கு விடிவு காலம் அப்படின்னு சொல்லுவாங்க தனுசு ராசிக்காரர்களுக்கு அப்போ மே மாதம் பதினாலு தேதி வரையும் கொஞ்சம் விழிப்புடன் இருக்க வேண்டும் தனுசு ராசிக்காரர்கள் ஆரோக்கியத்திலையும் செலுத்தணும் அதே போல் யாருக்கிட்டையும் புது நபர்கள் நம்ப கூடாது ஒரு வண்டி வாரத்தில் செல்லும்போது கூட ரொம்ப கவனமாக போகணும் மே மாதம் பதினாலு தேதி வரையும் அதே போல் பாருங்க நாலாம் அதிபதி ஆறாம் இடத்துல இருந்தாலும் தாயாருடைய ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தணும் இந்த மே மாதம் பதினாலு தேதியை தாண்டிட்டிங்கன்னா அதுக்கு பிறகு பாருங்க நல்ல பணப்புழக்கம் ஏற்படும் பாருங்க தனுசு ராசிக்காரர்களுக்கு ஒரு விடியல் காலம் இந்த இருந்து இந்த ஆறாம் இடத்துல குரு இருக்கிறவரையும் ஒரு பதட்டம் ஒரு பயம் பாருங்க தேவற்ற பிரச்சனைகள் இதெல்லாம் இருக்கும் மே மாதம் பதினாலு தேதியை தாண்டிட்டிங்கன்னா பாருங்கள் உங்களுக்கு அதிர்ஷ்டம் ஆரம்பம் அதுக்கப்புறம் பாருங்கள் உங்களை யாராலும் வெல்ல முடியாது அப்போ மே பதினாலு வரை விழிப்புடன் இருக்க வேண்டும் தனுசு ராசிக்காரர்கள் மே பதினாலுக்கு அப்புறம் பாருங்க உங்களுடைய ஆசிகள் எல்லாம் பூர்த்தியாக இருக்கிறது மே பதினாலுக்கு அப்புறம் ஒரு வருஷம் குரு பகவான் ஏழாம் இடத்துல வந்து உங்கள் ராசியை பார்த்துட்டே இருப்பார் குரு பகவான் பாருங்கள் உங்கள் ராசிக்கு அதிபதி அவர் ஏழாம் இடத்துல அமர்ந்து உங்கள் ராசியை பார்க்கக்கூடிய காலம் ராஜ பதவிகள் தேடி வரும் உயர் பதவிகள் தேடி வரும் பொண்ணும் பொருளும் தேடி வரும் பணம் கட்டுக்கட்டாக சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்புகளை கொடுக்கும் கௌரவம் அந்தஸ்து தேடி வரும் புதிய பதவிகள் தேடி வரும் அதிகார பதவிகள் தேடி வரும் சென்றிடமெல்லாம் சிறப்பு கிடைக்கும் குடும்பத்தில் சுபகாரியங்கள் சிறப்பாக நடந்தேறும் வரணமையாதவர்களுக்கு வரணமையாதவர்களுக்கு அமைந்துவிடும் நீண்ட காலம் குழந்தை நல்ல குழந்தை பார்க்கம் இருக்கும் வெளிநாடு சார்ந்த விஷயத்தில் முன்னேற்றம் இருக்கும் இப்படி பாருங்க அனைத்து விஷயங்களிலும் மே மாதம் பதினாலு தேதிக்கு அப்புறம் அதிர்ஷ்டம் தேடி வருங்க அப்போ இந்த மாதத்துலேருந்து பாருங்கள் தனுசு ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டம் ஆரம்பிக்குது அப்படின்னு சொல்லலாம் மே மாதம் பதினாலு தேதிக்கு அப்புறம் நீங்கள் எந்த காரியத்தில் இறங்கினாலும் அதில் வச்சிங்க தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த இருந்த அதாவது வாழ்க்கையில் ஒரு வளர்ச்சி அப்படின்னு சொல்லலாம் வாழ்க்கையில் முன்னேற்றம் அப்படின்னு சொல்லலாம் உங்களுடைய கஷ்டங்கள் எல்லாம் பறந்தோட இருக்கிறது உங்களுடைய தடைகள் எல்லாம் விலக இருக்கிறது நீங்கள் எந்த பிரச்சனையில் மாற்றிருந்தாலும் அத்தனை பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்க இருக்கிறது இந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் தீர்வே கிடைக்காதா அப்படின்னு இயங்குகிறவங்களுக்கு அந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்க இருக்கிறது வாழ்க்கையில் ஒரு வசந்த காலம் அப்படின்னா தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த மாதத்தில் இருந்தாங்க மே மாதம் பதினாலு தேதி தான் உங்கள் வாழ்க்கையில் இருந்த கஷ்டங்கள் பாருங்கள் உங்கள் வாழ்க்கையில் இருந்த அத்தனை இடர்களும் தீர்ந்து உங்களுடைய மனப்பதட்டம் மன அழுத்தம் மன இறுக்கம் எல்லாம் மாறி பாருங்கள் உங்களுக்கு நல்ல அதிர்ஷ்டத்தையும் ஆனந்தத்தையும் கொடுக்க இருக்கிறார் குரு பகவான் இந்த மாதம் மே மாதம் பதினாலு இருந்து சரி அதே போல் பாருங்கள் ராகு பகவான் மூன்றாம் இடத்துல அமர இருக்கிறார் மனசில் ஒரு புது தைரியம் ஒரு அசட்டு துணிச்சல் அதாவது வாழ்க்கையில் கோழையாக இருந்தவர்கள் கூட பாருங்கள் ஒரு வெற்றி வீரனாக ஜொலிக்கக்கூடிய காலம் மூன்றாம் இடத்தில் ராகு இருப்பது கணவன் மனைக்குள்ளே நல்ல ஒரு ஒற்றுமை நல்ல ஒரு அந்யோன்யம் இதெல்லாம் கொடுக்கும் அப்போ போட்டித் தேர்வு எழுதக்கூடியவங்களுக்குலாம் இந்த காலம் ஒரு அதிர்ஷ்டமான காலம் கமிஷன் துறையில் இருப்பவங்க ஷேர் மார்க்கெட்டில் இருப்பவங்களுக்குலாம் நல்ல அதிர்ஷ்டங்கள் கிடைக்க இருக்கிறது ராகு வந்து மே மாதம் இந்த மாதம் பதினெட்டாம் தேதியிலேருந்து மூன்றாம் இடத்தில் அமர இருக்கிறார் உங்களுக்கு வெற்றி மேல் வெற்றி கிடைக்க இருக்கிறது தனுசு ராசிக்காரர்களுக்கு அப்போ தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த ராகு கேது பேச்சு பாருங்கள் மிகப்பெரிய முன்னேற்றத்தை கொடுக்க இருக்கிறது அதாவது சென்றடமெல்லாம் உங்களுக்கு வெற்றி வாங்கிச் சூடக்கூடிய ஒரு வாய்ப்புகளை ராகு கொடுக்க இருக்கிறார் ஏன்னா ராகு வந்து மிக பிரமாண்ட கிரகங்க அதுதான் அவர் சனி வீட்டில் அமர்ந்திருக்கிறார் இன்னும் பலம் மூன்றாம் இடத்துல அமர இருப்பது இன்னும் கூடுதல் சிறப்பு அப்போ ராகு பகவானால் உங்களுக்கு வெற்றி மேல் வெற்றி கிடைக்க இருக்கிறது ஏன்னா மூன்றாம் இடம்தான் வெற்றி ஸ்தானம் அதில் பிரம்மாண்ட ராகு இருப்பதனால மிகப்பெரிய வெற்றியை அடையிருக்கிறீர்கள் தனுசு ராசிக்காரர்கள் வருகின்ற மே மாதம் பதினெட்டு தேதிக்கு அப்புறம் ஒன்றரை வருஷம் பாருங்கள் ராகு மூன்றாம் இடத்தில் இருப்பார் நீங்கள் தொட்டதெல்லாம் பொன்னாக விளையே இருக்கிறது தனுசு ராசிக்காரர்களுக்கு அதே போல் பாருங்கள் அர்த்தாஷ்டம சனி சனி நான்காம் இடத்தில் இருந்தாலும் சனிக்கு வீடு கொடுத்த குரு உங்கள் ராசியை பார்க்க இருக்கிறார் அப்போ சனிங்கிறது தொழில்காரர்கள் தொழில் மூலம் ஆதாயம் கிடைக்க இருக்கிறது சனி நான்காம் இடத்தில் அமர்ந்தாலும் பாருங்க உங்களுக்கு இந்த அர்த்தாஷ்டம சனி தொல்லை பெருசாக இருக்காது ஏன்னா சனிக்கு வீடு கொடுத்த குரு பகவான் உங்கள் ராசி பார்ப்பார் அப்போ தொழில் மூலம் ஆதாயம் வியாபாரத்தில் நல்ல ஒரு வசீகரம் வியாபாரத்தில் நல்ல ஒரு வளர்ச்சி சொந்த தொழிலில் முன்னேற்றம் உத்தியோகத்தில் நல்ல ஒரு மாற்றம் இப்படி பாருங்கள் நிறைய அதிர்ஷ்டங்களை பார்க்க போகிறீங்க தனுசு ராசிக்காரர்கள் அதே போல் அசியாசத்தில் நல்ல ஒரு முதலீடு செய்து வாழ்க்கையில் உயர்வுவதற்கான வழிகளையும் கொடுப்பார் சனி பகவான் நான்காம் இடத்துல சஞ்சாரம் செய்வது அப்போ சனி நான்காம் இடத்தில் இருப்பதும் உங்களுக்கு நல்ல அதிர்ஷ்டம் அப்படின்னு சொல்லலாம் ஏன்னா சனிக்கு விடு கொடுத்த குரு உங்கள் ராசியை பார்ப்பார் அப்போ நிலையான உத்தியோகங்கள் கிடைக்க இருக்கிறது தனுசு ராசிக்காரர்களுக்கு மே மாதம் பதினாலுக்கு தேதிக்கு அப்புறம் பாருங்கள் நிலையான உத்தியோகம் தனுசு ராசிக்காரர்களுக்கு உண்டு அதே போல் அசையா சொத்துக்கள் வாங்கக்கூடிய யோகம் உண்டு அப்படின்னு சொல்லலாம் அதே போல் இந்த மாதம் பாருங்கள் மே மாதம் பதினாலு தேதி வரைக்கும் சூரிய ஐந்தாம் இடத்தில் இருக்கிறார் அப்போ சூரிய ஐந்தாம் இடத்தில் இருக்கும்போது கொஞ்சம் அவசரப்படக்கூடாது சூரியன் ஐந்தாம் இடத்திற்கும் போது திடீர் கோபம்ங்கிறது கொஞ்சம் தனசு ரசிக்காரர்களுக்கு இருக்கும் ஆனால் ஆறாம் இடத்துக்கு போகிறார் மே மாதம் பதினாலு தேதிக்கு அப்புறம் சூரியன் ஆறாம் இடத்துக்கு போகிறார் அது உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்கும் வெற்றி மேல் வெற்றியை கொடுக்கும் சூரியன் ஆறாம் இடத்துல சஞ்சாரம் செய்வது எதையும் வெல்லக்கூடிய பராக்கிரமங்கிறது இருக்கும் அதே போல் பகைமை மாறும் அதாவது உங்களுக்கு போட்டியாக இருந்தவர்கள் உங்களுக்கு நண்பர்களாக மாறுவார்கள் சூரிய ஆறாம் இடத்தில் சஞ்சாரம் செய்யக்கூடிய காலம் அதே போல் பாருங்கள் சுக்கரன் நான்காம் இடத்தில் இருக்கிறார் இந்த நாலு மாசமா பிறந்த சுக்கரன் நான்காம் இடத்துல இருக்கிறார் நிறைய பேர் தனுசு ராசிக்காரர்கள் இந்த வீடு கட்டுறது இடம் வாங்குறது வண்டி வாகனம் வாங்குறது கட்டி முடிக்கப்படாத வீட்டை கட்டி முடிக்கிறது இது போல சுப செலவுகளை செஞ்சிருப்பீங்க அப்படின்னு சொல்லலாம் சொத்து வகையில் வீடு வகையில் உங்களுக்கு சுப செலவுகள் ஏற்பட்டிருக்கும் இந்த மாதம் முழுவதும் சுக்கரன் நான்காம் இடத்துல இருப்பார் அப்போ புது கடன்கள்லாம் வந்திருக்கும் அப்படின்னு சொல்லலாம் தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் சுக்கரன் ஐந்தாம் இடத்துக்கு போகிறார் மே மாதம் முப்பத்தி ஒராம் தேதி தான் ஐந்தாம் இடத்துக்கு போகிறார் அப்போ சுக்கரனாலேயும் உங்களுக்கு சுப கடன்கள் வந்திருக்கும் யாராவது பேங்கில் லோன் கேட்டீங்கன்னா இந்த மாதம் முழுவதுமே உங்களுக்கு அந்த கிரகம் இருக்குது பேங்கில் ஏதாவது லோன் கேட்டிங்கன்னா அதெல்லாம் கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்குதுங்க தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் அப்போ தனுசு ராசிக்காரர்களுக்கு குரு பயிற்சி ராகுகேது பயிற்சி மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை வாழ்க்கையில் முன்னேற்றத்தை உங்களுக்கு கொடுக்க இருக்கிறது அப்படின்னு உறுதியாக நம்பலாம் அடுத்த தனுசு ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் இந்த மே மாதத்தில் தனுசு ராசிக்காரர்களுக்கு எந்த தேதிகளில் சந்திராஷ்டமம் வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மே பாருங்க உங்களுக்கு மூணு நாலு அஞ்சு இந்த தேதிகளில் உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்கும் இந்த தேதிகளில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும் சந்திராஷ்டம மத்திரங்களில் தான் நம்முடைய உடல்காரகன் மனோகாரகன் என்று சொல்லக்கூடிய சந்திரன் எட்டில் மறையும் பொழுது நம்ம உடல் ரீதியாகவும் ரீதியாகவும் அந்த நாட்களில் பாதிப்படைவோம் அந்த நாட்களில் தாங்க இந்த பதட்டம் படபடப்பு தெளிவில்லாத நிலை மனக்குழப்பம் இதெல்லாம் கொடுக்கும் அதனால தான் சந்திராஷ்டத்திரங்களில் புது முயற்சிகள்லாம் தவிர்க்கணும் அதே போல் வண்டி வாகனத்தில் செல்லும்போது பாதுகாப்பு கவசங்கள்லாம் கண்டிப்பாக நீங்கள் மற்றவங்க பேசும்போதுலாம் ரொம்ப நிதானமாக பேச வேண்டியனாலும் பார்த்தீங்கன்னா இந்த சந்திராஷ்டமத்திரங்கள் அதனால் சந்தோஷ மாத்திரங்களை அரிசரிங்கள் வாழ்க்கையில் வளம்பெறுங்கள் மேலும் தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் எந்த தேதிகளில் பணப்புழக்கம் சிறப்பாக இருக்கும் அப்புடின்னு பார்த்தீங்கன்னா இந்த மே பத்து பதினொன்று பன்னெண்டு மே பதினாறு பதினேழு மே இருபது இருபத்தொன்று மே இருபத்தேழு இருபத்தெட்டு இருபத்தொம்போது முப்பது இந்த தேதிகளில் நிறைய பணப்புழக்கத்தை பார்க்க முடியும் தனுசு ராசிக்காரர்கள் ஓகே இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் அவர் லைக் கொடுங்க உங்கள் கருத்துக்களை மிக்கி கமெண்ட்ஸில் பதிவிடுங்க நம்ம பல வீடியோ கொடுக்க இருக்கிறோம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் பக்கத்தில் வர பெல்ஸ் உங்களையும் கிளிக் பண்ணுங்கள் நன்றி வணக்கம்